அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். நீங்கள் Astro Science Realm YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி நேயர்கள் பொதுவாகவே எல்லா இடத்துலையும் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிற நினைப்பவர்கள். தலைமை பண்பு அதிகமாக இருக்கும், ஆதிக்க பண்பும் அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் பிடித்தவர்களிடம் அன்பும் பணிவுடனும் கனிவுடனும் நடந்து கொள்ளக்கூடியவர்கள் சிம்மராசி நேயர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெரிய பயிற்சிகள். குரு பகவானுடைய பயிற்சி, குரு பயிற்சி பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு, இன்னொன்று சனி பயிற்சி. சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நடக்குதுங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி சனி பயிற்சி உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனியாக இருக்குது. அஷ்டமத்து சனி அப்படின்றது உங்களுக்கு ஏழரை சனியினுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு பகுதி, சிறு பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஏழரை சனிக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது அஷ்டமத்து சனி தான். ஆக இந்த ரெண்டரை வருட காலம் சிம்மராசி நேயர்கள் அஷ்டமத்து சனியினால் சிறிது பாதிப்புகளை நீங்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சனி பகவான் எங்கெங்கே பார்க்குறாரோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். அதை நீங்கள் எப்படி கையாளலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சனி பகவான் எட்டாம் இடத்துலேருந்து உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்படின்னா ருணுரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு சில இடத்துல நல்லதாக இருந்தாலும் ரெண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம், குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் நீங்கள் வந்து குடும்பத்தில் நீங்கள் சிறிது பொறுமையுடன் செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக கையாளக்கூடிய ஒரு காலகட்டம். சிறிய ஒரு தவறு கூட உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கும். வாக்கு, நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்கு, அதாவது உறுதிமொழி இல்லை ஒரு கையெழுத்து இல்லை மற்றவர்களுக்கு சிபாரிசு செய்வது, இந்த மாதிரி விஷயத்தில் வாக்கு வாக்குஸ்தானம் நீங்கள் கொடுத்த வாக்கை வந்து நிறைவேற்ற முடியாமல் போகக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் வந்து வாக்கு கொடுக்குற இடத்துலையோ, ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுற இடத்துலையோ, இல்லை மற்றவர்களுக்காக நீங்கள் சிபாரிசு செய்வது அந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. இல்லைன்னா சனி பகவானுடைய தீய பலன்கள் உங்களை வந்து சிறிது சோதனைக்கு உள்ளாக்கலாம். அதுக்கடுத்தது ஐந்தாம் இடத்தை பார்க்குறார் சனி பகவான். ஐந்தாம் இடம்ன்றது குழந்தை ஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதனால் பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் எதுன்னு சொத்து ரிலேட்டடாகவோ இல்லை குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் வந்து அவர்களுக்கு அவர்களுக்கான முடிவுகளோ இல்லை அவர்கள் சார்ந்த எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் தலையிடுவதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். கணவனாக இருந்தால் மனைவியிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருங்க. மனைவியாக இருந்தால் கணவனாக கணவன்கிட்ட கொடுத்துருங்க. அதாவது கணவன் சிம்மராசியாக இருந்தால் மனைவியிடம் கொடுத்துருங்க அந்த இதுவை. மனைவி சிம்மராசியாக இருந்தால் கணவனிடம் இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் வேறு எங்கே பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்து ஐந்தாம் பாவம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிம் ச சனி பகவான் பார்த்தீங்க இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. நான் எப்படி இருக்கணுன்றதையும் சொல்லிட்டேன். எல்லா இடத்துலையும் நீங்கள் பொறுமையுடன் கொஞ்சம் தள்ளி இருந்தால் இந்த விஷயங்கள் எதுவுமே எந்த தாக்கமும் சனி பகவானுடைய தாக்கம் எதுவும் பெருசாக இருக்காது. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நெடுந்தூர ப பயணங்கள் இரவு நேரத்தில் நாங்கள் செல்லாமல் இருப்பது மிகவும் நல்லது. புதிய முதலீடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெரிய முதலீடாக இருந்தால் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லதுங்க. தொழில் ஸ்தானம் பத்தாம் ஸ்தானத்து மேலேயும் சனி பகவானுடைய பார்வை இருக்குங்க. அதனால் உங்களுக்கு வந்து தொழில் செய்கிற இடத்துலையும் சிறிய சிறிய பிரச்சனைகள் ஒரு உண்டாகலாம். உங்களுக்கு உயர் அதிகாரியிடம் சில பிரச்சனைகள் மேலோங்கலாம். அந்த இடத்துல நீங்கள் வந்து கொஞ்சம் வணங்கி இணங்கி போகிறது நல்லது. குறிப்பாக உங்களுடைய கீழ்நிலை பணியாளர்கள், நீங்கள் முதலாளியாக இருந்தால் உங்களுடைய தொழிலாளியிடம் இது வந்து நிறைய இருக்க காணப்படலாம். ஏன்னா சனி பகவான் கீழ்நிலை தொழிலாளர் தொழிலாளர்கள்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள், அதாவது என்ன சொல்றதுன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற தொழிலாளிகள், அதை தான் நான் சொல்ல வந்தேன். உங்களுக்கு கீழே கூட இருக்கிற தொழிலாளிகளிடம் கொஞ்சம் வந்து நீங்கள் கனிவோடும் அன்போடும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் வந்து தலைவரோ இல்லை உயர்ந்த பதவியில் இருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய என்ன சொல்றது உங்களுடைய கமாண்டுன்னு சொல்லக்கூடிய உங்கள் உத்தரவுக்கு பணி உத்தரவுக்கு அடிபணிவது சிறிது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம்.
அதனால் வேலை செய்கிற இடத்துலையும் பிரச்சனைகள் இருக்குங்க. அதனால் வந்து சனி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சனி ப பகவானுடைய ப தாக்கங்கள் இவ்வளோ இருந்தாலும் இன்னொரு ஒரு பக்கத்தில் குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இத்தனை சோ இது இத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் குரு பகவானால் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக உண்டு, லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. இதையும் மீறி ஒன்று கிடைச்சிச்சுன்னா அது நல்ல லாபமாக, லாபகரமானதாக, மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். அதனால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறிது சோதனைக்குரிய காலகட்டமாக இருந்தாலும் குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.